இங்கே பாருங்கள், தேங்காய் எண்ணெய் காசுறேன் பாருங்கள் வீட்டில். இது வந்து நான் ஊருக்கு போயிருந்தேன், அதனால் தேங்காய் அரைச்சி பால் எடுத்து வச்சுட்டு போயிட்டேன். இன்றைக்கி வந்து காசுறேன். கடாயில் போட்டோம்னா நமக்கு வந்து நிறைய தண்ணி எண்ணெய் கிடைக்க மாட்டேங்குது. நீங்கள் குக்கரில் கனமான பாத்திரம் இருந்தால் வச்சு காசுங்க, நிறைய எண்ணெய். இது என்ன ஒரு ஆறு தேங்காய் தான் இருக்கும், இவ்வளோ எண்ணெய் வந்திருக்கு. ஆனால் குக்கரில் காசுங்க, நிறைய எண்ணெய் வருது. அரைச்சிட்டு இப்போ பால் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, ஃப்ரீசரில் வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் காலையிலனா இல்லை சாயந்தரமாக எடுத்து வச்சு காசிக்கிங்க. இது வந்து நான் சரி ஒரு வாட்டி குக்கரில் காசி பார்க்கலாம், எண்ணெய் நிறைய வரமாட்டேங்குது நமக்குன்னா, ஒரு நூறு கிராம் ஐம்பது கிராம் தான் கிடைக்குது, அஞ்சு தேங்காய் போட்டாருன்ட்டு நான் குக்கரில் ஒரு நாள் காசி பார்க்கலான்னு குக்கரில் வச்சேன். நிறைய எண்ணெய் கிடச்சிது. அதே மாதிரி தான் இன்றைக்கி குக்கரில் வச்சு காசுறேன். எவ்வளோ எண்ணெய் மிதக்குது பாருங்களேன். காசி முடிச்சப்புறம் நான் வடிகட்டிட்டு காட்டுறேன் உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் வந்திருக்குன்னு. இது வந்து ஏழு தேங்காய். இது
இங்கே பாருங்கள், எண்ணெய் வந்து வடிகட்டிக்கலாம். சூடாகுது, ஆற வச்சுட்டோம். இங்கே பாருங்கள், மத்து வச்சு லேசாக அழுத்தி விடுங்க, வரும். இந்த குப்பிலாம் கீழே போடக்கூடாது, அதில் நிறைய எண்ணெய் இருக்கும். இது வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் நல்லா சுண்ட வச்சுலாம். இதை நல்லா தீஞ்ச மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் எண்ணெய் நிறைய வரும். இங்கே பாருங்கள், அப்படியே இவ்வளோ எண்ணெய் வந்துருக்கு பாருங்கள். ஒரு கால் கிலோ எண்ணெய் வந்துருக்கு பாருங்கள். இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. தண்ணி வர அந்த தேங்காய் தண்ணி கொஞ்சம் வடிகிறதால கொஞ்சம் நம்ம நல்லா சுண்ட வச்சு எடுத்து வந்து ஊற்றி பார்க்கலாம், எவ்வளோ வருதுன்னு பார்க்கமா காட்டுறேன். இங்கே பாருங்கள், எண்ணெய் வந்து வடிகட்டிக்கலாம். சூடாகுது, ஆற வச்சுட்டோம். இங்கே பாருங்கள், மத்து வச்சு லேசாக அழுத்தி விடுங்க, வரும். இந்த குப்பிலாம் கீழே போடக்கூடாது, அதில் நிறைய எண்ணெய் இருக்கும். இது வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் நல்லா சுண்ட வச்சுலாம். இதை நல்லா தீஞ்ச மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் எண்ணெய் நிறைய வரும். இங்கே பாருங்கள், அப்படியே இவ்வளோ எண்ணெய் வந்துருக்கு பாருங்கள். ஒரு கால் கிலோ எண்ணெய் வந்துருக்கு பாருங்கள். இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. தண்ணி வர அந்த தேங்காய் தண்ணி கொஞ்சம் வடிகிறதால கொஞ்சம் நம்ம நல்லா சுண்ட வச்சு எடுத்து வந்து ஊற்றி பார்க்கலாம், எவ்வளோ வருதுன்னு பார்க்கமா காட்டுறேன்.